ஜனவரி மூணு mahanathiyil இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, விஜய் வந்து காவேரிகிட்ட கேட்குறாங்க, காவேரி நீ நல்லா பாடுவல்ல, கொடைக்கானல்லேருந்து இந்த அங்கே வந்த புதுசில் நீ பாடுவல்ல, அப்படி ராக் மாதிரி பண்ணுவ எல்லாம். அந்த காவேரியை நினச்சி பார்த்தாலே ரொம்ப சிரிப்பாக வருது. அப்போ நீ ஒன்று பாட்டு பாடுவியே, இந்த கோவை சரளா சிநேகிதானே ஸ்நேகிதானே அப்படின்னு பாட்டு படிப்பாங்களே, அந்த பாட்டு ஒரிஜினல் பாட்டை விட இந்த பாட்டு தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதே மாதிரி தான் நீ பாடின பாட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது, கொஞ்சம் பாட. ஏழை என்றால் அது ஒரு அமைதி நானா நானா அப்படின்னு காவேரி பாடின மாதிரி பாடுறாங்க. எப்படி நான் பாடினாலும் உனக்கு மாதிரி உன்ன மாதிரி என்னால் பாட முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி சிரிச்சுக்கிட்டு அப்படியே வெண்ணிலாக்கு பாட தெரியுமா அப்படின்னு கேட்காங்க. உடனே விஜய் அப்படியே அப்செட் ஆகிட்டாங்க. ஏன் காவேரி நான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வந்திருக்கேன், நீ ஏன் வெண்ணிலாவை பற்றி பேசி இப்போ என்னை அப்செட் பண்ணுற அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி இல்லை நான் சும்மாவாக தான் கேட்டேன், சும்மா கேட்குறதுக்கே உங்களுக்கு கோவம் வருதுன்னா அப்போ தப்பு என் மேலெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஜய் அப்படியே யோசிச்சுட்டு ஒரு நாள் காவேரி வந்து விஜய் கிட்ட கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு நான் முக்கியமாக வெண்ணிலா முக்கியமான்னு கேட்கும்போது விஜய் வந்து வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை நினச்சிட்டு இப்போ விஜய் திடீர்னு எனக்கு நீ தான் முக்கியம் காவேரி அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி கோவமா, என்ன நான் தான் முக்கியம்னு சொல்கிறீங்க, அப்போ எதுக்கு என்கிட்ட சைன் வாங்கி டிவோர்ஸ் பேப்பருக்கு அப்ளை பண்ணிட்டு நீங்கள் உங்கள் விஷயத்தில் தெளிவாக தானே இருக்கீங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னே என்னை துரத்தி விட்றதுக்கு தானே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே விஜய்க்கு சிரிப்பு வந்துடுது. ஓ மேடம் இதை நினச்சி தான் அப்படி பேசுகிறீங்களா அப்படின்னு மனசில் நினைக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, ஏதோ ஒரிஜினலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி நம்ம ரொம்ப காலத்துக்கு வாழ போகிற மாதிரி இப்படி பேசுகிறீங்க, அதை தான் என்னையை துரத்தி விடுறதுக்கு தான் நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்காங்க. உடனே விஜய் அப்போ நீ தயாராகிட்டேனே அப்படின்னு கேட்கவும் அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இதுக்கு தனியாக தயாராகுவாங்களோ, நான் போகணும்னு சொன்னால் போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் அப்போ நான் போகணும்னு சொன்னால் நீ போயிருவியோ அப்படின்னு கேட்குறாங்க. உடனே காவேரி அப்படியே அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாங்க, நீ போயிட்டா நான் எப்படி எங்கெங்கன்னு தெரிய முடியுமா, நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி அதெல்லாம் இருப்பீங்க, அதான் வெண்ணிலா வந்துட்டால அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, வெண்ணிலா வந்துட்டால என்ன காவேரி நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, சரி காவேரி என்னைய விடு, நீ இருந்துருவியா, நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. உடனே காவேரி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. மனசுக்குள்ள நீ அதை தான் என்னால் முடியாத, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எப்படி சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் என்னால் இருக்க முடியும், நான் தனியாக இருப்பேன், சிங்கிளாக ஜாலியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஜய் என்னம்மா போய் சொல்கிறா, நீ எப்படி நடிக்கிற, எனக்கு எல்லாம் தெரியுது அப்படிங்கிறாங்க. அதாவது ஈகோங்கிறது ஒரு ஃபீலிங், அதுக்கு மொத்தம் உருவமே நீந்தா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி என்ன என்னை பார்த்தா ஈகோ மாதிரி இருக்கா, அப்படி இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் ஈகோ மட்டும் இல்லை பொசசிவ் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி ஓ வெண்ணிலா வந்தோடனே எனக்கு பொசசிவ் வந்துட்டுன்னு சொல்கிறீங்களோ அப்படிங்கவும் அதுக்கு விஜய் ஆமா உண்மைதானே அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி விஜய் என்ன பேசினாலும் திட்டிகிட்டே இருந்ததுக்கப்புறம் காவேரி ஒரு வாட்டி சார் என்ன காவேரி அமைதியாக இரு, எதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுறேன்னு அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. உடனே காவேரி சரி நான் கொஞ்ச நேரம் ட்ரைவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் இடத்த மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கா சாமியை கும்பிட்டுட்டு ஓட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே விஜய் பார்த்துட்டு ஏம்மா ஏம்மா ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் விஜய்க்கு வந்து கால் வருது. யாருன்னு கேட்டால் அவங்க ஆஃபீஸ்லேருந்து லாயர் வந்திருக்காங்க போல். கா அந்த விஷயம் லா லாயர் அந்த ஏதாவது சைன் வாங்க வேண்டியிருக்கா, காவேரிகிட்ட சைன் வாங்க இருந்தால் இப்போ நான் கூட்டிகிட்டு வருவேன், உடனே எதுனாலும் சைன் வாங்கிருங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி மனசுக்குள்ளே இவன் கரெக்டாக தான் இருக்கான் காரியத்தில், என்ன தான் பேசினாலும் அவன் விஷயத்தில் அவன் கரெக்டாக தான் இருக்கான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் காவேரிகிட்ட சொல்கிறாங்க, சரி வண்டி நேராக ஆஃபீஸ்க்கு விடு அப்படிங்கிறாங்க.
உடனே காவேரி ஆஃபீஸ்க்கு எதுக்கு நம்ம சாப்பிட தானே போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜய் உனக்கு பசிக்குதா அப்படின்னு காவேரி பார்த்து கேட்கவும், எனக்கெல்லாம் பசிக்கலையே உங்களுக்காக தான் கேட்டேன் அப்படிங்கவும், அதுக்கு விஜய் எனக்காகலாம் நீ பேசுவியா, சரி நம்ம ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம், நீ வண்டி ஆஃபீஸ்க்கு விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா கங்காவும் குமரனும் ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கங்கா நீ வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, ஏங்க நான் ஏற்கனவே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் புரிஞ்சுக்காமல் இருந்திருக்கீங்க, இன்னைக்கு நான் பப்ளிக்காக சொன்னேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, உன்னைய நான் கல்யாணம் பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷம் இருந்ததோ அதை விட இன்னைக்கு பல மடங்கு எனக்கு சந்தோஷமா இருக்குது. உன்னைய கல்யாணம் முடியும் போது நான் எப்படியாவது பண்ணிடுவேனா அப்படின்னு நினச்சிட்டு பண்ணினேன், ஆனால் கூட அதுக்கப்புறம் எப்படி வாழ போகிறோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உனக்கு என்னை பிடிக்காது, ஆனால் இன்றைக்கி என்னை முழுசாக என்னை ஏற்றுக்கிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இன்னைக்கு லைஃப்பில் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே கங்கா, ஏங்க நான் தாங்க கொடுத்து வச்சிருக்கணும், எனக்கு உங்களை பிடிக்குங்க, உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்கி வெளிக்காட்டல, அதனால உங்க புரிஞ்சிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் அதுக்கு குமரன் சொல்கிறாங்க, உனக்கு என்னை பிடிக்கும்னு எனக்கு எப்போ தெரியுமா தெரியும், நீ அந்த வீடியோ பார்த்து பொசசிவ் ஆகணும்ல அப்போ தான் நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா அப்படிங்காங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, அதே மாதிரி என்னை டென்ஷன்லேயே வச்சிருக்கணும்னு நினச்சிக்காதீங்க, என்னை எப்பவும் ஒன் போல இருக்க மாட்டேன், இந்த கங்காவை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் அப்படியே பயப்படுற மாதிரி பண்ணுறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, பொண்டாட்டின்னா புருஷன் பயப்படுறது பார்த்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் தோளில் சாஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியோட அம்மா பாட்டி நர்மதா எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்க அந்த தாத்தா விஜயோட தாத்தா கேட்காங்க, என்ன நடந்து வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. இந்த உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி குமரன் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கல்ல அதை பார்க்க போயிருந்தோம், விஜய் தம்பி தான் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு. இதை கேட்டோன்னே தாத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் நர்மதாவை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, ஏன் நீ சொல்லாத, ஏன் என்னையும் விட்டுட்டு போயிட்டல அப்படிங்கிறாங்க. உடனே காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, நாங்களே அவசர அவசரமாக தான் போனோம், திடீர்னு விஜய் தம்பி கூப்பிட்டாங்க அதனால போயிட்டோம் அப்படின்றாங்க. உடனே அவங்க தாத்தா சும்மா விளையாட்டுக்கு சொன்னம்மா, சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே காவேரியோட பாட்டியும் அம்மாவும் பேசிக்கிறாங்க, நம்மளே குமரன் தம்பியை பற்றி நல்லவர் நல்லவர்னு சொல்லி ரொம்ப கந்திஷ்டியாக இருக்கும், உடனே கந்திஷ்டி சுற்றி போடணும், கங்காக்கும் சேர்த்து போடணும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பாட்டி அந்த மைக்கை பிடிச்சி பேசிச்சுல அந்த பிள்ளையும் சொல்லிச்சு நான் கந்திஷ்டி போட்டுட்டேன் அப்படின்னு. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, சும்மா சொல்லியிருப்பாப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே ரெண்டு பேரும் சின்ன வயசு, உங்களுக்கு தனி ரூமு எதுவுமே இல்லை, ஏதாவது தனியாக பேசணும்னா வெளியே தான் போய் பேசுகிறாங்க, நம்மளும் அதை கண்டுக்காமல் இருக்கோம் பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் முதல்ல தனியாக அனுப்பணும், இல்லைன்னா பெரிய வீடு பார்த்து போகணும் அப்படின்னு அவங்க பாட்டிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பாட்டி அவங்க அவங்களாம் தனியாக ரெண்டு பேருமே போக மாட்டாங்க, ஒன்று இந்த வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு கஷ்டம், நீ வேணால் பெரிய பெரிய வீடாக பாரு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, விஜய் ஆஃபீஸில் இருக்காங்க, காவேரி வர சொல்லியிருக்காங்க. காவேரி உள்ளே போகணும்னு லாயரு நீங்கள் கொடுத்த அக்ரிமெண்ட் படி பார்த்தா கான்ட்ராக்டு ஈஸியாக இருக்கும், நம்ம ஈஸியாக டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உடனே காவேரி அப்படியே ஷாக்காகி முழிக்கிறாங்க. அதோட முடியுது.